எல்லோருக்கும் ஹாய். ஆக்டர் ஜீவா தமிழ் சினிமாவோட மோஸ்ட் அண்டர்ரேட்டட் ஆக்டர்னே சொல்லலாம். தமிழ் சினிமாவில் எக்கச்சக்கமான படங்களில் நடிச்சிருக்காரு. இதில் ஹிட் படங்கள், ஆவரேஜ் படங்கள் எல்லாமே கொடுத்துருக்காரு ஜீவா. தமிழ் சினிமாவில் தித்திக்குதே, ராம், டிஷ்யூம், ஈ, கற்றது தமிழ் மாதிரியான சூப்பர் டூப்பர் ஹிட் படங்களையும், தெனாவட்டு, சிவா மனசுல சக்தி, கச்சேரி ஆரம்பம், சிங்கம்புலி மாதிரியான படங்கள்லையும், கோ, நண்பன், நீதானே என் பொன் வசந்தம், என்றென்றும் புன்னகை, கலகலப்பு 2, 83, பிளாக் மாதிரியான படங்கள்லையும் இன்னும் சில பல படங்களில் நடிச்சிருக்காரு ஜீவா. சில பல ஹிட்டை கொடுத்த ஜீவா ஒரு சில முக்கியமான பிளாக் பஸ்டர் ஹிட் படத்தை தவற விட்டுருக்காருன்னே சொல்லலாம். இன் this video actor Jeeva தவற விட்ட பிளாக் பஸ்டர் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். ராஜா ராணி அட்லி டைரக்ட் பண்ணி ஏஆர் முருகதாஸ் ப்ரொடியூஸ் பண்ணி 2013இல் வெளிவந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் ராஜா ராணி. இந்த ராஜா ராணி அட்லியோட டைரக்ஷனில் ஃபஸ்ட்டு படம். ஆர்யா, ஜெய், நயன்தாரா, நஸ்ரியா, சந்தானம் மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. ஜிவி பிரகாஷ் மியூசிக் கம்போஸ் பண்ணி தரமான பிஜிஎம்ஸ் ஆல்பம் கொடுத்துருப்பாரு. இந்த படத்துக்கு ஜார்ஜ் சி வில்லியம் சினிமாட்டோகிராஃபி பண்ணியிருப்பாரு. ரூபனோட எடிட்டில் வந்த படம். படம் அவ்வளோ அழகான கதைக்களத்தோட, தரமான ஸ்க்ரீன் பிளேயோட, ஆர்யா ஜெய்யோட தரமான ஆக்ட், இன்னும் வெயிட்டாக சந்தானத்தோட கலகலப்பான காமெடி எல்லாம் சேர்ந்து படத்தை சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக்கி விட்டுருச்சு. இதில் என்ன சுவாரஸ்யமான விஷயம்னா, இந்த ராஜாராணி படத்தில் ஃபஸ்ட் ஜீவாவை தான் நடிக்க வைக்கணும்னு அட்லி நினச்சி ஸ்டோரி எழுதி ஜீவாட்ட சொல்லி, அப்புறம் ப்ரொடக்ஷன் டீமில் சில பல சேஞ்சஸ்னால படம் ஜீவா விட்டு போய் ஆர்யாட்ட போயிருச்சு. அப்புறம் அட்லி ஜீவாவை சமாதானப்படுத்தி விட்டாராம். ஆர்யா, ஜெய், நயன்தாரா, நஸ்ரியா, சந்தானம் நடித்து படம் தாறுமாறான ஹிட்டாச்சு. ஸோ இந்த ராஜாராணி படத்தை ஜீவா தவற விட்டுருக்காருன்னு சொல்லலாம். இந்த ராஜாராணி போக ஜீவா வேற ஏதாவது படம் நடிக்க மிஸ் பண்ணியிருந்தா கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஜீவா நடித்த படங்களில் உங்களுக்கு பிடிச்ச படத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.